எவ்வளவு பாக்கியம் நிறைந்த மாதம் தெரியுமா? இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் எவ்வளவு பாக்கியம் நிறைந்த மாதம் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல வசனங்களை பல அத்தியாயங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பல விஷயங்களின் மீது சத்தியம் செய்து ஆரம்பிப்பான். வத்துஹா, துஹா நேரத்தின் மீது சத்தியமாக. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விஷயங்களின் மீது சத்தியம் செய்வான். அதே வரிசையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் பண்ணும் பொழுது இப்படி சொல்லுகிறான், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் 10 இரவுகளின் மீது சத்தியமாக. அந்த 10 இரவுகள் என்னவென்று தஃசீரை எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுதுகிறார்கள், அந்த 10 இரவுகள் துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் என்பதாக. அன்பானவர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த துல்ஹஜ் மாதத்திற்காக, பெருநாள் தினத்திற்காக, குர்பானி கொடுப்பதற்காக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். குர்பானி கொடுப்பவர்களே, நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும், கவனத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், லன் யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா. லன் யனாலல்லாஹு லுஹூமுஹா, நீங்கள் எவ்வளவு கிலோ இறைச்சிகள் கொடுக்கின்றீர்கள், எவ்வளவு எடை உள்ள இறைச்சியை நீங்கள் கொடுக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா திமாஉஹா, எவ்வளவு இரத்தம் இருக்கிறது என்று அல்லாஹ் இரத்தத்தை பார்க்க மாட்டான். வலாகின் யனாலுஹு தக்வா, உங்களிடத்திலிருந்து தக்வாவை தான் அல்லாஹ் பார்ப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறார்.